ஆடி பெருக்குனாலே Thaali பெருக்கி போடுவாங்க. அப்படி திருமாங்கல்யத்தோட பெருக்கி போடக்கூடிய உருப்படிகள் என்னென்ன, அதை எப்படி போடணும்ன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். கோர்த்ததுக்கு அப்புறம் இந்த கேப் இருக்கும். ஸோ இப்போ நான் கோர்த்திருக்க கயிறு வந்து பாத்தீங்கன்னா நூல் கயிறுல கோர்த்திருக்கேன். நைலான் கயிறுலயுமே நிறைய பேர் கோர்த்து போடுவாங்க. எப்பவுமே நம்ம நூல் கயிறுல கோர்த்து போடுறதா நல்லது. இப்போ இந்த Tirumangalyam அண்ட் உருப்படிகளோட சேர்த்து செயினையும் இணைச்சுக்கலாம். இந்த மாதிரி கோர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையில குங்குமம் பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிழக்கு திசை பார்த்து கணவர் கையால அணிஞ்சுக்கிறது ரொம்பவே விசேஷம். நீங்க திருமாங்கல்யமோ அதோட உருப்படிகளோ கொடுத்து மாத்தும் போது நம்ம கிட்ட இருந்த எடையை விட பத்து மில்லிகிராம் அது எடை கூடுதலா பெருக்கி போடணும். திருமாங்கல்யமோ அதோட உருப்படிகளும் கோர்த்து எண்ணி பார்க்கும்போது ஒத்தப்பட வரிசையில தான் முடியும். இந்த மாதிரி Tirumangalyam எல்லா சமூகத்தினரும் பயன்படுத்துற மாதிரி நம்ம தங்கமயில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இந்த உருப்படிகள் எல்லாமே உங்களுக்கு வேணுன்ற எடையிலையும் நம்ம thangamayil அவைலபிளா இருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.